இப்போ தளபதியோட 51வது பிறந்தநாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாட தமிழக வெற்றி கழகம் சார்பாக, புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இந்த மாற்றுத்திறனாளியான கண் பார்வையற்ற சாலையோர வியாபாரிகள் அவங்களுக்கு தேவையான பொருட்கள், ஒரு மாதத்துக்கான மளிகை சாமான், இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வருட வருடம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வருஷமும் அவங்களுக்கு பண்ணியிருக்கிறோம். அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க என்னென்னா, அந்த சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுறாங்க, அந்த கடலை மிட்டாய், மாஸ்க்கு, ஊதுபத்தி இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரு ரெண்டு நாள் அவங்களுக்கு நாங்கள் பண்ணிடுவோம். இது ஏன் அவங்களுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்னா, அவங்களோட தன்னம்பிக்கை. வீட்டிலேருந்து நம்ம நல்ல நார்மலாக இருக்கிற பர்சனை பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராப்ளம் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த பார்வை இல்லாமையே அவங்க உழைக்கிறாங்களே, அவங்களை தன்னம்பிக்கை ஊட்டுற விதமாக தளபதி மக்கள் தளபதியோட அறிவுறுத்தலின்படி, மாநில பொதுச்செயலாளர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த சின்ன உதவி பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெண்டு நாளில் அவங்க கோரிக்கையும் நிறைவேற்றுவோம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக. இந்த விழா ஏற்பாடு பார்த்தீங்கன்னா மந்திரகுமார் அவரோட ஏற்பாட்டில் அது நடந்திருக்கு. அப்புறம் ரேஷ்மாவும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.